வா, ஸ்விம்மிங் பூலுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. ஸ்விம்மிங் பூலில் இருக்க மாதிரி தான் தண்ணி. மேலே ஏறிச்சாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ தண்ணி தெளிவாக இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, இங்க பாருங்க, கேணிக்கு இன்றைக்கி குளிக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி இதில் பார்க்க போகிறீங்க. இங்கே இருங்க, பின்னாடி நல்லா நல்லங்காடெலாம் சூப்பராக அழகாக இருக்குது. வாங்க இப்போ பேக் கேமரா காட்டுறேன். பா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இங்கே வந்து சோளம் போட்டிருக்காங்க. இங்கே இருங்க, அது ஃபுல்லாக வந்து நெல். இங்கே இருங்க, அதுக்கு அங்கிட்டு வந்து பெரிய தென்னந்தோப்பு இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கிராமம்னாவே இது ஒரு அழகு தாங்க. இருங்க, மேகம் எப்படி அழகாக இருக்குது, கீழே பாருங்க, நெல் சோளம் அது இதுன்னு அழகாக இருக்கா. நானும் எங்கள் அண்ணனும் தான் குளிக்க விட்டுருக்கோங்க. இருங்க, அவர் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காரு. அங்கேயும் சோளம் தான் ஃபுல்லாக. இருங்க, இங்கிட்டலாம் ஃபுல்லாக வரும் பொட்டல் காடா. இந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாக வெள்ளாமை, அதுவும் சோளக்காடு, இதுவும் சோளக்காடு, அங்கே நல்லங்காடு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு கேணியில் சந்திக்கலாம். கேணியில் தண்ணியாக கண்ணாடி மாதிரி இருக்கும். கிணத்துக்கிட்ட வந்துட்டோங்க. இருங்க, கிணத்துக்கு மேலே நல்லா சோளக்காடு அழகாக தலை தலைன்னு போட்டிருக்காங்களா, அங்கே மாடுலாம் இருக்குது. இங்கே இருங்க, இதான் ஃப்ரெண்ட்ஸ் கிணம். எப்படி இருக்குது பாருங்க தண்ணி. இருங்க, இப்போ நான் உங்களை போய் பக்கத்தில் காட்டுறேன், எப்படி தண்ணி தெளிவாக இருக்குன்னு பாருங்க. எப்பா, இங்கே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எப்படி இருக்குன்னு. உன் கை கால்லாம் காட்டு. ஸ்விம்மிங் பூலுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. ஸ்விம்மிங் பூலில் இருக்க மாதிரி தான் தண்ணி. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. அலை வந்து அப்படியே ஆடவும் வந்துட்டு உங்களுக்கு ஒன்றும் தெரிலங்க. இருங்க, கீழே அடிக்கிற கால்லாம் எப்படி தெரியுது பாருங்க. பா, அதெல்லாம் வந்து தூசி நினைக்காதீங்க. இந்த மரத்தில் உள்ள சின்ன சின்ன தூசிலாம் கொட்டுள்ள அதுதான் அது, மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து அப்படியே குதிச்சு காட்டவா? இங்கே பாருங்க, இப்போ குதிச்சோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே. வா, இங்கே பாருங்க, இன்னும் அங்கே மேலே இருந்தெல்லாம் குதிச்சா சூப்பராக இருக்கும். அங்கேருந்து குதிக்கிறியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அங்கேருந்து குதிக்க போகிறாங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மேலே இருந்து குதிச்சா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குதி. வா, இங்கே பாருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன இருக்கும் ஆறு எங்கடா? வா, பாருங்க, நான் போய் கீழே குளிக்க போகிறேன். கீழே அங்கே வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில. சரி வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நாங்கள் உள்ளார குதிச்சுட்டு தான் நிற்கிறோங்க. வருங்க, ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. அங்கே நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தாலும் வழுக்குது. உள்ளார செல்லு எது போயிடுச்சுன்னா போச்சுன்ட்டு தான் இங்கே மேலே நின்றுட்டு எடுக்கிறேங்க. இருங்க, ஃபுல்லாக இப்போ தான் குளித்தோம். இப்போ வந்துட்டு இருந்தாலும் இங்கே செட் பண்ணி வச்சுக்கிறேன், எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு பார்ப்போம். ரெண்டு பேருமே குதிக்க போகிறோம். அவரு இருந்தா வராரு பாருங்க. இங்கே தெரியல நீ. இப்போ செட் பண்ணி வச்சு பார்க்கலாம் வாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்துட்டு இங்கே செல்லை இங்கே செட் பண்ணிட்டேன். இங்கே இருங்க, போய் இப்போ அங்கே குதிக்க போகிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே செல்லு பிடிச்சிட்டு குதிக்க முடியாதுல்ல. சரி வாங்க.
அந்த கை காமிச்சிட்டு குதி செல்லை பார்த்து.
வா வா, ரெண்டு சேர்ந்தா போதும்.
இல்லை இல்லை, ரெண்டு பேரும் சேர குதிக்கலாம்.
ஏய், நீ இப்படி குதிரா, நான் அதில் தாவி குதிச்சிடறேன். நீ குதிச்சரே, நான் குதிச்சிடறேன். அதான் தண்ணி போனால் செம்மையாக இருக்கும். அதான் தண்ணி.
இங்கிட்ட குதிக்கிறியா நீ? நான் இங்கிட்ட குதிக்கவா?
நீ இங்கிட்ட குதிச்சுக்கு, நான் இங்கிட்ட குதிச்சுக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, குதிக்க போகிறோம். சரி குதிப்போமா?
ம், ஒன்ட்ட திருச்சி குதிக்கிறாரு. வா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி நின்று இங்கிட்ட போயிடுறா. 1 2 3.
கிணறு அங்கிட்டு எட்டி பாரு சொல்லுடா. ம், குதி குதி. இங்கே நீ இப்போ குளிக்கிறது தெரியுதான்னு பார்ப்போம்.
தெரியாது, கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஏ சூப்பராக தெரியுது. ம், இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மேலே வந்துட்டேன். இங்கே இப்போ இங்கேருந்து குதிக்க போகிறேன்.
காட்டு எப்படி இருக்கு பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே எப்படியோ ஒரு வழியாக இருந்தாச்சு. தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணியெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு மேலே ஏறியாச்சாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி தெளிவாக இருக்குன்னு? அதோட காலெலாம் எப்படி தெரியுது பாருங்க, சூப்பராக. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. அங்கே இருங்க, எப்படி தெளிவாக இருக்குது பாருங்க. அப்படியே பாய் சொல்லிடு. Bye friends.